டிபி பாக்ஸில் ஒயர் இப்படி இருக்கும்போதே தெரியும் கண்டிப்பாக இந்த ஒர்க் நான் பண்ணியிருக்க மாட்டேன்னு. அண்ட் வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னா ஒரு ரெனோவேஷன் ஒர்க்குங்க. வந்து செக் பண்ணி பார்த்துருந்தோம், நியூட்ரு எல்லாமே வந்து ரிட்டன் ஆச்சு. ஸோ எல்லாம் பிரிச்சுட்டு பண்ண சொல்லிட்டார் கஸ்டமர். பட் நம்ம வந்து பிரிச்சுட்டு பண்ணலிங்க, ஆல்ரெடி இருக்க ஒயரிங்கே வந்து கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து ஒர்க்கில் இறங்க ஆரம்பித்தோம். அண்ட் வந்துட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்க ரெண்டு ரூமுக்கு மட்டும் செப்பரேட்டாக வந்து நம்ம சர்க்கியூட் இழுத்தாச்சுங்க. இழுத்துட்டு எல்லா பாக்ஸுமே வந்து நம்ம ஸ்டைலில் டேக் போட்டு பண்ணுறோங்க. இந்த டேக்கோட சைஸ் வந்து 100 mm டேக்குங்க. அண்ட் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போதே இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, நாங்கள் வந்து ஃப்ளோரிங்கில் ஒரு பைப் போட்டிருந்தோம். அந்த பைப் வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. நம்ம பையா சார் வந்து டைல்ஸ் போடுறப்போ பிளாக் பண்ணி விட்டாருங்க. ஸோ அது எந்த நேரம் பிளாக்காக இருக்குன்ட்டு அந்த நேரம் மட்டும் உடச்சி எடுத்துட்டோம். திரும்ப அந்த பையா சாரே வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாரு டைல் போட்டு. அண்ட் இது எதுக்கு சொல்கிறோம்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனித்து ஒர்க் பண்ணுறப்போ வந்து ரீஒர்க் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருந்த டிபி பாக்ஸ் வந்து இப்படி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். புதுசாக ஒயரிங் யார் வேணாலும் பண்ணலாங்க. பட் பழைய ஒயரிங்கை வந்து திருத்தி செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அண்ட் நம்ம அதையவே வந்து சிம்பிளாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஈஸியாக தெரியும். பட் உள்ளேருந்து ஒர்க் பண்ணும்போது தான் எவ்வளோ டைம் கரண்ட் அடி வாங்குறங்கிறது கூட இருந்து பார்த்தால் மட்டும்தாங்க தெரியும். காசுக்காக இதெல்லாம் செய்கிறது கிடையாது. காசு வந்துட்டு இப்போது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஜுஜிபி மேட்ரு தான், காசுக்காக கிடையாது. பட் அவங்க நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்காக தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். இப்போ புண்ணியாஜனை வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அடுத்த நாள் தான் புண்ணியாஜனை. பட் அந்த ஒரு நாளுக்குள்ளே நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அஷூரன்ஸ் தான், நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுக்காக மட்டும்தான். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank.